வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் அவர்கள் எழுதி வரும் ஸ்ரீமத் பாகவதத்தில் 4வது ஸ்கந்தம் முடிவடைய போகின்றது. இது முதல் புத்தகமாக வெளிவர உள்ளது. பெக்கிட்ரம் டேல்ஸ் நிறுவனத்தார் 12 ஸ்கந்தங்கள் கொண்ட ஸ்ரீமத் பாகவதத்தை 3 புத்தகங்களாக வெளியிட உள்ளனர். இதனை நீங்களும் வாங்கி படித்து மகிழலாம். மற்றவர்களுக்கு பரிசாகவும் அளிக்கலாம். நன்றி.
ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 29. பகவான் விஷ்ணுவின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்து முழுவதும் துறவு பற்றிய வார்த்தைகளை பேசும் சுயம்புவ மனுவின் மகளான தேவகூதியிடம் கர்த்தம முனிவர் பின்வருமாறு பேசத் தொடங்குகிறார். ஓ இளவரசியே, உன்னையே நீ ஏமாற்றத்திற்கு உள்ளாக்காதே. நீ மிகவும் போற்ற தகுந்தவள். மாசற்ற இறைவனாகிய பரமபுருஷ பகவான் மகனாக உன் கருப்பையில் விரைவில் நுழைவான். பகவான் உன்னை எப்பொழுதும் ஆசீர்வதிப்பான். நீ உன் புலன்களை கட்டுப்படுத்துவதாலும் தவ நெறியாலும் மிகுந்த நம்பிக்கையுடன் இறைவனை வழிபட வேண்டும். உன்னால் வழிபடப்படும் பரமபுருஷ பகவான் என் பெயர் மற்றும் புகழை பரப்புவார். அவர் உன் மகனாக வருவதன் மூலம் உன் மனக்குழப்பத்தை அவிழ்த்து யோக அறிவை வழங்குவார் என்று கூறினார். பகவான் நம் மகனாக பிறந்து அவரை கண்ட பின்தான் நான் சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றுக்கொள்வேன். அவரே உனக்கும் உபதேசங்களை வழங்குவார். தஸ்யாம் பகுதித்தே காலே பகவான் மதுசூதனக கார்த்தமம் வீரியம் ஆபன்ன ஜக்ஞே அக்னிரிவ தாருணி. இப்படி பலகாலம் கடந்த பின் கர்த்தமருடைய சக்தியில் பிரவேசித்து தேவகூதியின் கர்ப்பத்தை அடைந்தான் பகவான். அவரே கபில வாசுதேவனாக தேவகூதியின் மகனாக வந்து அவதாரம் செய்தார். இதுதான் பகவான் கபில அவதாரமாகும். கபில அவதாரம். கபில அவதாரம் ஒரு பூரணமான அவதாரம் அன்று. இதனை சக்தி ஆவேச அவதாரம் என்றும் கூறுவர். பூரண அவதாரம் என்பது நரசிம்ம அவதாரம், ராம அவதாரம் மற்றும் கிருஷ்ண அவதாரம் போன்றவையாகும். இது போன்ற அவதாரங்களில் வைகுண்டத்தில் இருக்கும் பெருமாள் தானே நேரடியாக வந்து அவதாரம் செய்வார். சக்தி ஆவேச அவதாரத்தில் பெருமாள் அப்படியே வரமாட்டார். ஒரு நபரை கொண்டு ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நிறைவேற்றுவதற்காக தன் காரண சக்தியை தனிப்பட்ட நபரிடம் செலுத்தி விடுவார். பகவானால் தரப்பட்ட சக்தியை கொண்டுதான் அவர் வந்த விஷயத்தை நிறைவேற்றுவார். வியாச அவதாரம் அப்படிப்பட்டது. இதற்கு சக்தி ஆவேச அவதாரம் என்று பெயர். பகவான் கபிலர் பிறந்த பொழுது வானில் சுதந்திரமாக பறந்து கொண்டிருந்த தேவர்கள் மலர்களை சொரிந்தனர். ரிஷிகள் அனைவரும் போற்றி துதி பாடினர். பிரம்மதேவனின் வருகை. பிரம்மா மற்றும் முனிவர்கள் பலரும் கபிலரை காண்பதற்காக கர்த்தமரின் துறவு மாடத்திற்கு வந்தனர். ஒரு அவதார நோக்கத்தோடு வந்திருந்த கபிலரை வணங்கிவிட்டு பிரம்மா கர்த்தமர் மற்றும் தேவகூதியை நோக்கி பின்வருமாறு பேசினார். அன்பான குழந்தைகளே, தாங்கள் இருவரும் எந்த வஞ்சகமும் இன்றி என் அறிவுரைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவற்றிற்கு மதிப்பு தருவதால் தங்களை காணும் ஆவலில் வந்தேன். என்னுடைய ஆசையையும் நிறைவேற்றினீர்கள். ஒருவர் தந்தை அல்லது ஆன்மீக குருவின் கட்டளைக்கு பணிந்து நடக்க வேண்டும். தங்களை எண்ணி நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று கூறினார் பிரம்மதேவர். பிரம்மதேவர் பின்னர் கர்த்தம முனிவரின் 9 பெண்களை போற்றி கூறினார்.
கர்த்தமரே, உண்மையான பரம புருஷ பகவான் இப்பொழுது அவருடைய அந்தரங்க சக்தியால் ஒரு அவதாரமாக தோன்றியுள்ளார். உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் அவர்கள் விரும்பியவற்றை அளிப்பவர் பகவானே. அவர் இப்பொழுது கபில முனிவரின் உடலை எடுத்துள்ளார். ஞான விஞ்ஞான யோகேன கர்மான முத்திரஞ்சடா ஹிரண்ய கேசக பத்மாட்ச பத்மமுத்ரா பதாம்புஜக. இந்த பதத்தில் கபில முனிவரின் செயல்பாடுகள், உடல் அங்க அமைப்புகள் மிக அழகாக வர்ணிக்கப்பட்டுள்ளன. தங்கமயமான முடி, தாமரை இதழ்கள் போன்ற கண்கள், தாமரை மலர்களை போன்ற பாதங்கள் இவற்றை உடையவராக கபிலர் விளங்கினார். இவர் சாங்கிய யோகத்தை அளிப்பதற்காகவே அவதாரம் எடுத்துள்ளார். சாங்கிய தத்துவத்தை அறிபவர்கள் ஆசைகள் நீங்கும். ஒவ்வொருவரும் தான் செய்த வேலையின் பயனை அடைவதில் ஈடுபட்டுள்ளனர். தான் செய்த உண்மையான செயலின் பயனை அடைவதால் ஒருவர் மகிழ்ச்சி பெற முயற்சிக்கின்றார். அதனால் அவர் மேலும் மேலும் கட்டுப்படுகின்றார். ஆனால் ஒருவனுக்கு உண்மையான அறிவு பக்தி தொண்டாகும். அது இல்லாவிட்டால் இந்த கட்டுப்பாடுகளிலிருந்தும் அவரால் வெளியே வர முடியாது. பிறகு பிரம்மதேவன் தேவகூதியிடம், அன்று அது மது கைடபரை அழித்த பகவான் இன்று உனக்கு மகனாக அவதரித்துள்ளார். அவர் உன்னுடைய சந்தேகங்களை அறுத்து எறிவார். அதன் பின்னர் இந்த உலகம் முழுவதும் பயணம் செய்வார். உன்னுடைய மகன் எல்லா முழுமை பெற்ற முனிவர்களுக்கும் தலைமை பெறுவான். அவன் கபிலர் என்ற பெயரால் கொண்டாடப்படுவான். தேவகூதியின் மகனாக அவன் உன் புகழை அதிகரிப்பான். தங்களுடைய 9 மகள்களையும் முதன்மை பெற்ற முனிவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள். இதன் மூலம் உங்கள் புகழ் எங்கும் பரவும் என்று கூறி பிரம்மதேவர் தன்னுடைய ஹம்ச வாகனத்தில் அமர்ந்து தன் இருப்பிடத்தை நோக்கி கிளம்பிச் சென்றார். பிரம்மதேவரின் வார்த்தைகளினால் மிக்க மகிழ்ச்சியடைந்த கர்த்தமர் மற்றும் தேவகூதி பிரம்மதேவர் கூறியபடி தங்களுடைய 9 மகள்களையும் யார் யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தனர் என்பதனை அடுத்த பகுதியில் காண்போமா? நன்றி, வணக்கம்.